அவேர்னஸ். நீங்கள் கவனித்து பாருங்கள், மனிதர்களுடைய உடல் வளர்ச்சியில் நிறைய பரிணாம மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. ஒரு சில அடையாளங்களை சொல்கிறேன், நீங்கள் கவனித்து பாருங்கள். முதல்லாம் நாற்பது வயசுக்கு பிறகு தான் நரைக்கும் நார்மலாகவே. இப்போ ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் நரைக்குது, நீங்கள் கவனித்து பாருங்கள். அப்புறம் பற்களில் நடுவில் ஒரு கோடா இடைவெளியோட தான் பல பிள்ளைகள் வந்து படிக்கிறாங்க. இதையும் குறிப்பாக இப்போ நோய் பற்றி சொல்ல வரேன்னா, நம்மளுடைய மனிதன் குரங்கிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சி பிறகு இந்த மனிதனோடு அது நிற்க போகிறதில்ல. மனிதனிலிருந்து அடுத்த கட்ட மனிதனுக்கு அடுத்த உயிரினமாக மாறுறதுக்கான சில அடையாளங்கள் தான். பட் இதுக்கும் மருத்துவருக்கும் மருத்துவத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. உடல் வாகு மாறும் பொழுது நோய் நிலைகளும் மாறும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறோம் பாருங்களேன். இப்போ உழைக்கும் வர்க்கத்துக்கெல்லாம் சர்க்கரை நோய் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு வயசுலேயே மாரடைப்பெல்லாம் வந்து இறந்துடுறாங்க. அப்புறம் உடல் வளர்ச்சியில் முதல்ல மாதிரியான ஒரு பன்னெண்டு பிள்ளை பதினஞ்சு பிள்ளையெல்லாம் கூட பெற்றாங்க நார்மல் டெலிவரியில். இப்போ ஒன்று ரெண்டு பெக்கிறதுக்கே சிசேரியன் அளவுக்கு ஆகுது. இப்போ இந்த உடல் மாற்றங்கள், நம்மளுடைய நோய் நிலைகள் பரிணாம வளர்ச்சியோட தொடர்புள்ளது தான். அதனால தான் உங்களுடைய அங்க அடையாளங்களை நீங்கள் ஒரு இரண்டு மூன்று தலைமுறைக்கு உள்ளவங்களுடைய உடல் அடையாளத்துக்கும் நம்ம இப்போ இருக்கிற உடல் அடையாளத்துக்கும் அந்த உடல் அடையாளங்களால் ஏற்படுற நோய்களையும் தொடர்பு படுத்தி இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நிறைய பிள்ளைங்க துரு துரு பிள்ளைகள் எப்போ பாரு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு அடாவடியாக இருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு பேர் வந்து ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர்னு பேருங்க. இந்த தலைமுறையினர் எப்பவும் முகம் பார்த்து சரியாக பார்க்க மாட்டாங்க, கண்களோட கண்கள் பார்க்க மாட்டாங்க. ஆனால் செல்ஃபோன் திரையில் நம்ம வந்தோம்னா செல்ஃபோனில் நம்மளை நல்லா பார்ப்பாங்க. அது சிரிச்சுட்டே சொல்கிறேனே, செல்ஃபோனில் பேசும்போது சுவாரஸ்யமாக பேசுவாங்க, அப்புறம் நேராக வந்தால் சுவாரஸ்யமாக பார்க்க மாட்டாங்க. உறவுகள் பெயர்கள் கூட தெரியாது. இப்போல்லாம் ஒத்த பிள்ளையோடு நிறுத்துகிறாங்க. அடுத்த கட்டத்துக்கு சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி உறவு முறைகளே இல்லாத போகிற அளவுக்கு ஒற்றை பிள்ளையோடு அவங்க நிறுத்துறதுனால இந்த மாதிரியான நோய்கள் வந்து ஒரு மருத்துவராக இருந்துக்கிட்டு நான் என்ன சொல்கிறேன், வியாதிக்கும் உடல் வாகுக்கும் சம்மந்தம் இருக்குது. நாம் படிப்படியான பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வரோம். நான் சொன்ன மாதிரி சிம்பன்சி குரங்கிலிருந்து மனிதன் மியூட்டேஷனில் தரிச்சான், அதுக்கப்புறம் தான் இது வந்து நிமிர்ந்து நடந்தாங்க. இரண்டு கால்களில் நடக்கிற ஒரு மிருகம்னா அது மனித மிருகம்தான். அது சோசியல் அனிமல்லே பேர். நமக்கு பேர் மனிதர்களுக்கு சோசியல் அனிமல்னு பேருங்க. ஸோ இதுலேருந்து என்ன சொல்கிறோம், நாம் எப்படி இருக்கணும்னா, நாம் எப்படி இருந்தோம், இப்போ நாம் எப்படி இருக்கிறோம், நாம் எப்படி இருக்கணும், இப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். இப்போ மனமகிழ்ச்சி என்பதே ஒரு நோயோட தொடர்புள்ளது தான். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாரு, நம்மளோட ஆயில் வந்து ஒரு ஒரு ஓட்டப்பந்தய வீரர் இருக்கிறாரு. அவர் வந்து நூறு மீட்டர் ஓடணும் அப்படின்னா வேகமாக ஓடுவார்.
ஆயிரம் மீட்டர் பந்தயமாக இருந்தால் கொஞ்சம் மத்தியமாக ஓடுவார். ஒரு மாரத்தான் மாதிரி நீண்ட பயணமாக இருக்குன்னு வச்சுக்க, ஸ்லோவாக அந்த பாடத்தை இருபத்தி மூணு கிலோமீட்டரை முடிக்கணும். அதுபோல் நம்ம ஆயில் ஏதாவது ஃபிக்ஸடாக நமக்கு இவ்வளோ வயசு தான் வாழ்வோம் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் இருந்தால் அந்த ஆயுசு முடியறதுக்குள்ளே நம்ம வந்து வேகமாக சம்பாதிக்கலாமா, வேகமாக அனுபவிக்கலாமா, நம்ம வேகமாக எல்லாத்தையும் செஞ்சிடலாமான்றது. அந்த மாதிரிலாம் ஆயுசெல்லாம் யாருக்கும் ஃபிக்ஸட்லாம் கிடையாது நார்மலாகவே. அதனால் பரபரப்பான வாழ்க்கையை வாழறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. கிடைச்சிருக்கிற ஆயிலில் கிடைச்சிருக்கிற பொருட்களை வச்சு நாம் எப்படி வாழணுன்ற அந்த மனப்பக்குவத்துக்கு வந்தாலே நம்ம உடல் வாகு மட்டுமல்லங்க, நோய்களும் வரப்போகிறதில்ல. மனமது செம்மையானால் மதிதம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை நிறுத்த வேண்டான்றது. மனசுன்னு ஒன்று இருக்குது. பகுத்தறிவு உள்ள மனிதர்களுக்கு ஆறாவது அறிவு. அதை நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டடி பண்ணி காலத்தை கடத்துறீங்களோ அந்த அளவுக்கு நோய்கள் வரப்போகிறதில்ல. இன்றைக்கி இருக்கிற நோய் கூட்டங்களை நான் வரிசைப்படுத்தியே சொல்கிறேங்க. சர்க்கரை, ரத்த அழுத்தம், தைராய்டு, மூட்டுவாதம் அனைத்துமே இது உடல் நோயாக தெரியுதே ஒழிய இந்த மன அழுத்த நோய் தான். மன அழுத்தத்தினால ஏற்பட்ட உடல் நோய். இதுக்கு பேர் வந்து சைக்கோ சொமேட்டிக் டிசார்டர்னு பேருங்க அது. அதனால தான் குறிப்பாக மனதை செம்மைப்படுத்தி நாம் வந்து வேகமாக பரபரப்பாக வாழ்ந்து வேகமாக போக வேண்டியது தான். இப்போ வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம், உள்ளூரில் போடும்போது ஏதாவது கிராஸ் வர்றது பொறுமையாக போகிறோம். ஹைவேல போகும்போது வேகமாக போகிறோம், ஆனால் கவனமாக போகிறோம். ஹைவேல போய் ஃபாஸ்ட்டாக போய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா, அதனால் நடக்கிறது என்னவோ கண்டிப்பாக அது நடக்கும், நடந்தே தீரும். நாம் மனசு ஆரோக்கியத்துக்காக செய்கிற மனப்பயிற்சி, யோகா பயிற்சி, மெடிடேஷன் இதையெல்லாம் நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு பங்காகவே மாற்றிக்கணும். உடல் பயிற்சி பண்ணுறோம் இல்லைங்களா, வயசானா என்ன பண்ணணும்? நம்மளுடைய மனதிடம்தான் நம்மளை காப்பாற்றும். அதனால தான் நாங்கள் என்ன திரும்ப திரும்ப சொல்கிறோன்னா, மூச்சு பயிற்சி, பிராணாயாம பயிற்சி, வாசி பயிற்சின்னு பல பேர்கள் அழைக்கப்படுகிற கான்சன்ட்ரேஷன், மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய கான்சன்ட்ரேஷன் பயிற்சிகள் தான் இன்றைய காலகட்டத்துக்கு முக்கியமே ஒழிய, மற்றபடி நம்ம உடலில் எவ்வளோ மாற்றங்கள், நான் தான் அடையாளமாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேனே, நிறைய சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் வயசானவங்க வர்ற நோயெலாம் வருது. இப்போ நோயெலாம் வந்து அந்தந்த வயதுக்கு தான் வரணும்னு அவசியம் இல்லைங்க. சிறிய வயசில் வர்றது பாருங்கள் புற்றுநோய், சிறிய பிள்ளைகளுக்கெல்லாம் புற்றுநோய், சின்ன வயசு பதினெட்டு பத்தொம்போது வயசில் மாரடைப்பு நோய். இதெல்லாம் வந்து காரணிகள் பலவாக இருக்கலாம். காற்று, தண்ணி, உணவு, பூச்சி மருந்து, இந்த மாதிரி பலவாக இருக்கலாம். ஆனாலும் இந்த காலகட்டத்திலையும் நம்ம மனப்பயிற்சி எடுத்து மன தைரியமாக இருந்து மனசை திடப்படுத்தி உடலை வெல்லலாம். அதனால்தான் உடம்பால் அழியிர் உயிரால் அழிவர்.